மார்க் ஆண்டனி திரைப்படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் நடிகர் பிரபுவின் மகள் ஐஸ்வர்யாவுக்கும் இன்று கோலாகலமா திருமணம் நடந்து முடிந்தது. இந்த திருமணத்திற்கு திரையுலக பிரபலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் நேரில் வந்து மணமக்களை வாழ்த்திட்டு வராங்க. இப்போ இவர்களின் திருமண புகைப்படங்கள் சோசியல் மீடியால வைரலாவும் வந்துட்டு இருக்கு. இயக்குனர் adhik ravichandran Trisha இல்லனா நயன்தாரா AAA என்ற படத்தையும் இயக்கியிருந்தாரு. இப்போ ரீசெண்டா மார்க் ஆண்டனி படத்தையும் இயக்குனாரு. இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்ததுன்னே சொல்லலாம். இப்போது அஜித் குமாரை வைத்து AK-63 படத்தையும் இயக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கு. தனக்கு மிகவும் பிடித்த அஜித் குமாரை வைத்து இயக்கும் வாய்ப்பு கிடைத்த சந்தோஷத்தில் இருக்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் திருமண பந்தலிலும் இணைந்திருக்காரு. பிரபுவின் மகளை திருமணம் செய்து கொண்டு பெரிய இடத்து மாப்பிள்ளையாகவும் மாறியிருக்காரு. இந்த திருமணத்தில் நடிகர் விஷால் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருக்காரு. அடுத்து உங்க கல்யாணம் எப்போ விஷால் என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றாங்க. அண்ட் இந்த திருமணத்துல அஜித் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா விடாமுயற்சி படத்துல பிஸியா இருக்கிறதுனால அவரால் வர முடியலங்க.